கார்த்திகை தீபம் தொடரில் சித்ரா துர்காவிடம், நீ வீட்டிலிருந்தால் வீட்டில் பார்த்து வைத்திருக்கும் மாப்பிள்ளைக்கே உன்னை திருமணம் செஞ்சு வச்சிடுவாங்க, அதனால் நீ வீட்டை விட்டு வெளியே போய் நவீன் கூட போயிடு அப்படின்னு துர்காவிடம் ஆசையை தூண்டி விடுறாங்க சித்ரா. சித்ராவின் பேச்சை நம்பி நவீனுக்கு தகவல் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க துர்கா. அப்பொழுது துர்கா வெளியே போன விஷயத்தை சிவனாண்டியிடம் கூறும் சித்ரா உடனே அவங்களை மடக்கி பிடிக்க சொல்லி சிவனாண்டி உத்தரவிடுறாரு. இதை வச்சு சாமுண்டீஸ்வரி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தலான்னு சித்ராவும் சிவனாண்டியும் திட்டம் போடுறாங்க. அவங்க திட்டப்படி ஆள் வந்து மடக்குறாங்க துர்காவையும் நவீனையும். அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. ஒரு வழியாக கோவிலுக்குள்ளே போயிடுறாங்க. கோயிலுக்குள்ளே சிவனாண்டியோட ஆள்கள் போய் தேடுறாங்க. அவங்க மறைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிவனாண்டி ஃபோன் பண்ணுறான், அவங்க கோயிலுக்குள்ளே தான் இருக்கணும், அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லும்போது அவங்க கோயிலுக்குள்ளே இருந்தால் அப்படியே விட்டுட்டு கோயிலை பூட்டிட்டு வந்துடுங்க, பூட்டிட்டு வந்துடுங்கன்னு சொல்கிறாரு. பிறகு ஊர் தலைவர்கள்கிட்ட போய் இதேமாரி ரெண்டு பேரும் காதல் ஜோடி ரெண்டு பேரும் கோயிலை கலங்கப்படுத்திட்டாங்க துர்காவும் நவீனும் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வீட்டில் போய் அவங்கள கூட்டிக்கிட்டு சாட்சியோடு நிரூபிக்கணும் அப்படின்ட்டு சிவனாண்டி ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போகிறாரு. சாமுண்டீஸ்வரியுடைய வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. கோபமா வர்ற சாமுண்டி, உனக்கு வேறு வேலை இல்லையா, என்ன விஷயமா வந்திருக்கிறேன்னு கேட்கும்போது விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. வீட்டில் உங்கள் பொண்ணு இருக்குதான்னு பாருங்கன்னு சொல்கிறாரு. வீட்டில் துர்கா இல்லைன்னு சொல்கிறாங்க. தேடி பார்த்துட்டு எல்லாரும் வீட்டில் இல்லைன்றதுனால கோயிலில் இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது, அவள் எங்கேயாச்சும் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயாச்சும் போயிருக்கலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. நான் சாட்சியோடு நிரூபிக்கிறேன்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு சிவனாண்டி. ரேவதி கார்த்திக்கை தனியாக கூட்டிக்கிட்டு போய் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, காப்பாற்றணும், நான் அம்மா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிளம்பிடுறாங்க. கார்த்திக்கு கார் எடுத்துக்கிட்டு போய் கோயிலோடைய இன்னொரு டோரை திறந்து அவங்கள ஏன் இப்படி பண்ணினீங்கன்னு சொல்லி காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுறாரு. கோயிலுக்கு எல்லாரோடும் வரும் சிவனாண்டி கோயில் கதவை பூசாரியை திறக்க சொல்கிறாரு. சாமுண்டீஸ்வரி ரேவதியெல்லாம் வெளியே நிற்கிறாங்க. அவங்க மட்டும் உள்ளே போய் துர்காவதியும் நவீனையும் தேடுறாங்க. எங்கேயே தேடி.